ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கடலுக்கு உள்ளே தான் போக போகிறோம். சுறா மீனை பிடிச்சி அப்படியே தூக்கிட்டு வந்து வீட்டில் ஒரு வறுவலை போட போகிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப thank you. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரொம்ப சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகப்படுத்துறீங்க. இப்போதைக்கு நம்ம எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கோம்னா, நம்மளுக்கு இப்போ 328 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது. முதல்ல வெறும் நம்மக்கிட்ட 250 தான் இருந்துச்சு. இப்போ டக்குன்னு 328 போயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பீச் வந்துருச்சு. மெரினா பீச்சா இல்லைனா வேறு ஏதாச்சும் பீச்சான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க நல்லா இருந்துச்சுன்னு வந்துட்டேன். அப்புறம் ஒரு லைக் அப்படி தட்டி விட்டுட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பீச் கிட்டன்னு சொல்லிட்டு காரை உள்ளே விட்டுடலாம். போயாச்சுல. இன்னும் வேணா சும்மாவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ தண்ணி கடியில் போயாச்சு. இப்போ தண்ணி கடியில் இருக்கிற சாண்டுக்குள்ளேயும் போயாச்சு. ஆனால் என் கண்ணுக்கு எந்த மீனும் தெரியலையே ஃப்ரெண்ட்ஸ். எந்த மீனும் தெரிய மாட்டேங்குது. ஓகே, நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் வீடியோலாம் போட்டேன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, வண்டி இங்கே ஸ்டாப் பண்ண ஏதாச்சும் மீன் இருக்கான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த மீனுமே காணும் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி பின்னாடி போவோம். எந்த மீனும் கண்ணுக்கு மாட்ட மாட்டேங்குது. சரி, திருப்பி திருப்பி ஃப்ரண்ட் சைடில் போகலாம். பாருங்க, டாப் கீரில் போட்டு சும்மா பறக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, போயிடலாம். இப்போ பாருங்க, சும்மா பார்த்தீங்களா, தண்ணிக்குள்ளேருந்து நம்ம அடுத்த இடத்துக்கே வந்துட்டோம். தண்ணிக்குள்ளே போயிட்டு நம்ம வெளில வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வாட்டர் ப்ரூஃப் கார்னால எந்த சைட்லேயும் தண்ணியை உள்ளே போகவே முடியாது. இது நம்மளோட சயின்டிஸ்ட் கிட்ட தான் வாங்கிட்டு வந்தோம். ஓகே, திருப்பி இப்போ தண்ணிக்குள்ளே போயிடலாம். எந்த மீனுமே கண்ணில் மாட்ட மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் ஒரு சங்கரா எறா மீன் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல. என்னடா ரொம்ப அடியில் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அப்பையில் கூட ரொம்ப அடியில் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ பாருங்க, வெளில வரப்போகிறோம். இப்போ பாருங்க, வெளில வந்துட்டு இருந்தோம் போலையே ஃப்ரெண்ட்ஸ். ஓ இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கடலுக்குள்ளே தான் இருக்கோம். இப்போ பாருங்க எப்படி பறக்க போகிறோன்னு. எப்படி ஃப்ரெண்ட்ஸ், இது நானாக பறக்கலை, கடலே நம்மளை பறக்க விட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சும்மா 300 அடி தாண்டி போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, ஸ்லோ மோஷனில் போடுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபார்ச்சூனர் தான் என்னடா இது, ஃபார்ச்சூனர்னால் ஃபார்ச்சூனர் தான் சொல்கிறது வர்றதுக்குள்ளே கலண்டுட்டு ஓடுது. ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கார் பார்த்தீங்கன்னா பெல்ட் அடித்து பெல்ட் அடித்து போயிட்டுருக்குது. வேர்ல்டு ரெக்கார்ட் அடிச்சிடும் போல் ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை இத்தனை ஜம்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். ப்பா, செம்மையாக ரோல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு ரோலை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நம்ம கார் ஓடுது பார்த்தீங்களா? ஸ்பெஷாலிட்டி ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காரில் இருக்குமா? இருக்குமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு